முதல்வர் ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு ஒரு கேள்வி தலைவர் விஜய் நாற்பத்தி ஒரு உயிர் இறந்துருச்சு கரூர்ல அவங்களுடைய வீட்டுக்கு போக முடியல அவங்கள சந்திக்கிறாங்க அதுக்கு திமுக காரங்க கேட்கறீங்க இதுக்கு கூட உங்களுக்கு திராணி இல்லையா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்கறீங்க உங்களோட அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் பேசுறாரு திமுக ஸ்டாண்ட் இது அப்ப நான் கேக்கணும்னு நினைக்கிறேன் கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஆறு உயிர் கள்ளச்சாராயம் குறிச்சி போச்சு இது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தானே உங்களுடைய லான் ஆர்டர் ஃபெயிலியர் தானே உங்க கவர்மெண்ட் ஃபெயிலியர் தானே இதுக்கு போனீங்களா போனீங்களா சார் அவங்க குடும்பத்தையாவது கூப்பிட்டு பேசுனீங்களா சார் பத்து லட்சம் தூக்கி கொடுத்தீங்க அப்போ அப்ப ஏதோ உங்க சைடு தவறு இருக்குன்னு தானே பண்றீங்க அப்ப நீங்க போனீங்களா நடிகர் விஜய் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களை கூப்பிட்டு அவர் தவறு இல்லை அப்படின்னா கூட அவர் கூப்பிட்டு அவர் இருக்கிற இடத்துல சந்தித்து அவங்களுக்கு கல்வியில இருந்து மருத்துவத்தில் இருந்து கல்யாணத்துல இருந்து எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறேன் உங்க நல்ல உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையா இருக்கேன் அப்படின்றாரு இந்த இதை நீங்க அட்லீஸ்ட் அந்த குடும்பங்களுக்கு அறுபத்தாறு குடும்பங்களுக்கு நீங்கள் எப்பயாவது சொன்னீங்களா சொல்லல உருதண்ணா நின்னீங்களா நிக்கல திமுக ரொம்ப கேவலமான ஓட்டு அரசியல் எல்லா விஷயத்திலும் செய்ய வேண்டியது கரூர் சம்பவம் விஜய்க்கு வந்து இது எப்படியாவது வந்து அவர் தலையை சுத்தணும் அப்படின்ட்டு நைட்டோட நைட்டாக போனீங்க நீங்கள் அங்கே விஜய் கரூருக்கு போலீஸை வச்சு மிரட்டினீங்க என்னென்னமோ பண்ணீங்க ஏன் சார் ஒரு நடிகரை பார்த்து இவ்வளவு பயப்படுறீங்க வரட்டுமே பாஜக நாங்க என்ன சொல்றோம் வரட்டும் ஃபேஸ் பண்ணுவோம் தானே சொல்றோம் ஆனா அவர் வரதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம் ஒருவேளை உதயநிதி தாக்கு பிடிக்க முடியாது நினைக்கிறீங்களா இது போன்ற கேவலமான அரசியல் திமுக பண்றது நிப்பாட்டணும் சார் இனிமேலாவது ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய உலகத்துல மக்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு சொல்லி அவங்களால பகுத்தறிந்து பார்க்க முடியுது உங்களுடைய கட்சி ஆட்களுக்கு சொல்லுங்க உங்களுடைய கட்சிக்கு சொல்லுங்க இது போன்ற ஒரு கேவலமான அரசியலை வந்து நிப்பாட்டிட்டு ஒரு நல்ல அரசியலை மக்களுக்கு தேவையான அரசியலை செய்வோம் சும்மா சும்மா ஒரு நடிகரை பார்த்து பயப்படுறது அவங்கள பார்த்து பயப்படுறது அதாவது கமல்ஹாசன் சொல்லுவார எனக்கு அதை பார்த்தா பயம் இதை பார்த்தா பயம் அதை பார்த்தா பயம் ஒரு படத்தில் அந்த மாதிரி நீங்க எல்லாரையும் பார்த்து பயப்படுவீங்களா சார் நீங்க இனிமேலாவது திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் சார்